கோவை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் கோவை கோட்டைமேடு நல்லாயன் துவக்கப்பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. கோவை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை மற்றும் அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் இன்று கோவை மாவட்டம் கோட்டைமேடு நல்லாயன் துவக்கப்பள்ளியில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியினை வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமை தாங்கினார். இந்த முகாம் மூலமாக பொதுமக்கள் தங்களது கிட்ட பார்வை குறைபாடு, தூர பார்வை குறைபாடு, கண்களில் பூ விழுதல், கண்களில் நீர் வடிதல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளை தெரிவித்து மருத்துவர்களிடம் ஆலோசனை பெற்றனர். அவர்களுக்கு அதற்கான பரிசோதனைகள் செய்து மருத்துவ ஆலோசனைகள் மற்றும் மருத்துவ உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அனைத்து கிறிஸ்துவ மக்கள் ஒருங்கிணைப்பு நல மையத்தின் நிறுவன தலைவர் கெங்குவார்பட்டி ஸ்டீபன் ராஜ், வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் திவ்யா, லட்சுமி, ஜான், பால்ராஜ், ஜெபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன் ராஜா, பொள்ளாச்சி மிர்த்திகா, செல்வராஜ், திமுக பிரதிநிதி செல்வபுரம் நாடார் வீதி அன்பழகன், சித்த வைத்தியர் சாமி ராஜு, சக்திவேல், மகேஸ்வரி, தேனி மாவட்டம் பெரியகுளம் பகுதி அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை கிளை தலைவர் கெங்குவார்பட்டி லக்ஷ்மணன் மற்றும் அழகுமலை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.